அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி நம்ம ஏற்கனவே வந்து பதிவு போட்டிருந்தோம். சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா அவர் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டத்தில் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்களை வந்து பயன்படுத்தியிருக்காரு. முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த வரலாற்றை வந்து அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. இன்னொரு சமுதாயம் நடத்தக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த வரலாற்றை வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு போட்டிருந்தோம். இது வந்து எந்த சமுதாயத்திற்கும் எதிரான பதிவு கிடையாது. நான் முதல்ல வந்து டிஸ்க்ளைமரில் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து சீமான் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டம். அந்த கூட்டம் வந்து அப்போ பொதுவான ஒரு கட்சி, அப்போ பொதுவாக தான் அந்த மீட்டிங்கை வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க குறிப்பாக தேவர் சமுதாயத்து வரலாற்றை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பதிவு போட்டிருந்தோம். இதை வந்து சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து இவர் விவரம் தெரியாமல் இவர் வந்து இப்படி பேசுகிறாரு, இவருக்கு வந்து இதுதான் வேலை, இப்படி தான் பேசுகிறாப்புல, இதனால் சமுதாய மோதல் வரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க நிறைய பேர். இதோ நமக்கு விவரம் தெரியாமல் நம்ம போட்டிருக்கோமா, இவங்களுக்கு எல்லா விவரமும் தெரியுமா? நம்ம வந்து சில விஷயங்களை வந்து எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அந்த பேனரில் பாருங்கள், அந்த பேனரில் அவங்க வந்து பாண்டிய மறவர்களோட வரலாற்றை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அங்கே மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்னென்னு கேள்வி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அத்தனை போர்கள், அத்தனை ஆவணங்கள், அத்தனை வரலாறு கொட்டி கிடக்கிறது பாண்டியர்கள் மறவர்கள் என்பதற்கு. அப்போ அவர்கள் அந்த வரலாற்றை நீங்கள் பயன்படுத்தும் போது அது நாம் தமிழர் கட்சியை, குறிப்பாக சீமானை வந்து அவர்கள் கேள்வி கேட்க தான் செய்வார்கள். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, தேவ சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அவங்க என்ன ஏடிஎம்கேல யார் எதிர்க்கிறது, ஏடிஎம்கேக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்குறது, டிஎம்கே எப்படி எதிர்க்கு, டிஎம்கேக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்குறது, பிஜேபி இருக்காங்க அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்குறது, எப்படி முட்டு கொடுக்குறது, அவர்களுக்கு இதுதான் அரசியல் அப்படின்னு நினச்சி தேவ சமுதாய தலைவர்கள் அந்த அரசியலில் ரொம்ப மூழ்கி எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சமுதாய வரலாறு எப்படி போனானே, சமுதாயம் எப்படி போனானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரும் பிஸியாக இருக்காங்க. நம்ம அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ அதனால் நம்மளே வந்து கேள்வி கேட்குறோம். ஓகேவா? இப்போ வந்து பாருங்கள், அந்த பேனரில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாண்டிய மறவர்களோட வரலாற்றை பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? பாண்டிய மறவர்களோட வரலாறு எவ்வளோ பெரியது, மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள் பாண்டிய மறவர்கள். அவர்களோட வரலாற்றை சீமான் பயன்படுத்துகிறார் அப்படின்னா அப்போ அதற்கு என்ன காரணம், அதை நம்ம கேட்கணும்ல. அதன் பிறகு முக்கியமான இன்னொரு வரலாறு பார்த்திங்கன்னா, தேவநேய பாவாணர், மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த தேவநேய பாவாணர் அவரோட ஃபோட்டோவும் பயன்படுத்தியிருக்காரு சீமான். தேவநேய பாவாணர் யார் அப்படிங்கிற இளைஞர்களுக்கு தெரியறதில்லை. அதான் அந்த வரலாற்றை தெரிய சொல்கிறது சீமானோட வேலை. ஆனால் சீமான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மடை மாற்றி அதையும் பயன்படுத்தியிருக்காரு. இந்த தேவநேய பாவாணர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முத்துசாமி தேவர், அவரோட பேரன்தான் இந்த தேவநேய பாவாணர். அவங்க தாத்தா முத்துசாமி தேவர் பார்த்திங்கன்னா சங்கரன்கோயில் பகுதிகளில் காவக்காரராக பணியாற்றியிருக்கார். இதை நான் சொல்லலை, தேவநேய பாவாணரே வந்து சொல்லியிருக்கார். தேவநேய பாவாணரை பற்றி ஒரு கட்டுரையை வந்து அன்றைய காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு அப்படிங்கிறவர் தேவநேய பாவாணர் பற்றி எழுதியிருக்காங்க. எழுதும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டார். இதை வந்து இப்படி எழுதினதை சைவ சித்தாந்த பதிப்பகம் அப்படிங்கிறவங்க வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இதற்கப்புறம் சைவ சித்தாந்த பதிப்பகத்துக்கு தேவநேய பாவாணர் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநாவுக்கரசு அவர் வந்து தவறாக நான் வந்து வேறு ஏதோ சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அது வந்து நான் கவனிக்கலை, நான் பார்க்க தவறியதால் அதை வந்து நான் வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன், அதனால் அதை நான் சொல்லலை. ஆனால் அவர் வந்து மடத்தனமாக எழுதிய ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி அதை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சித்தாந்த பதிப்பகத்தை சேர்ந்த சுப்பையா பிள்ளை அப்படிங்கிறவருக்கு தேவநேய பாவாணர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கார். இது சைவ சித்தாந்த பதிப்பகம் வந்து பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணரோட கடிதங்கள் அப்படிங்கிற பெயரில் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அவர் தெளிவாக தான் யார், தான் எந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத தெளிவாக அதில் வந்து தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதியிருக்கார். தான் வந்து முத்துசாமி தேவர் அவர்களோட பேரன், முத்துசாமி தேவரோட மகன், அவர்களோட மகன் தான் நான் அப்படின்னு சொல்லி தன் தாய் யார், தன் தாய் எந்த ஊரை சேர்ந்தவங்க, தன் தாய் வந்து பனவடலி சத்திரம் அப்படிங்கிற அந்த பகுதியை ஊரை சார்ந்தவர்கள், தங்கள் சொந்தக்காரங்க யார், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்து தேவநேய பாவாணரே எழுதி வச்சிருக்கார். இதற்கு பிறகு இதை எப்படி வந்து மடைமாற்ற முடியும்? இது நான் இதை வந்து எப்படி சொல்கிறேன்னா, சிலர் வந்து சொல்கிறாங்களே, சிலர் வந்து ஒரு விளையாட்டாக சொல்லுவாங்க, அதாவது என்ன, எப்போ அவங்க எந்திரிச்சு அந்த பாண்டியர்களே எந்திரிச்சு வந்து நாங்கள் வந்து மறவர்கள்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தேவநேய பாவாணரே தான் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கைப்பட கடிதம் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்கார். ஓகேவா? இதை வந்து இப்போ மறவர் சமூகத்து தலைவர்களை வந்து மற்றவர்கள் பயன்படுத்துறது எந்த தப்பும் கிடையாது, பயன்படுத்தலாம். ஆனால் அவர்களை வந்து மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடையாளத்தோடய பயன்படுத்தலாம், அது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மறவர் சமூகத்து வரலாற்றை அப்படியே மடைமாற்றுறது வந்து தவறு அப்படின்னு நான் சொல்லலை, அதையும் தேவநேய பாவாணரே வந்து சொல்லியிருக்காரு. அவர் கடிதம் உங்களுக்கு இணையத்தில் கிடைக்கும், நானும் இந்த இதில் போடுறேன். இந்த கடிதத்தை வந்து பாருங்கள், ஃபுல்லாக படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த விவரம் வந்து தெரியும். ஸோ இந்த விஷயத்தை, இந்த வரலாற்றை வந்து நம்ம பேசக்கூடாதா?
நீங்களே பதில் சொல்லுங்கள். ஒரு உண்மையான வரலாறு இருக்குது, ஒரு கடிதம் இருக்குது, ஒரு வரலாறு ஆவணங்கள் இருக்குது. ஆனால் அதை வந்து சில அரசியல்வாதிகள் திட்டமிட்டு அதை மடைமாற்றுறாங்க. அதை நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம கெட்டவன். நம்ம உண்மையை சொன்னோம், உண்மையை சொல், உறக்க சொல், இறுதி வரை சொல்லுன்னு தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை சொன்னால் வந்து இவங்க வந்து நம்ம மேலே கோவப்படுறாங்க. நம்ம மேலே கோவப்பட்டு எப்படி நீங்கள் பேசலாம், எங்கள் வரலாறு, மறவர்கள் வரலாறு, முக்குலத்தோர் சமூகத்தோட வரலாறை வந்து நாங்கள் பேசாமல் வேற யார் பேசுவா? வேறு யார் சீமான் போன்றவர்கள் நம்ப முடியுமா? அவர் அப்படியே மாற்றி பேசுவார். அப்போ நம்ம பேசி தானே ஆகணும். நம்ம பேசணும் அப்படின்னா எப்படி பேசலாம், எப்படி பேசலாம், எப்படி பேசலாம்னா எப்படி பேசலாம்னு என்ன பார்த்தோம்? நீங்கள் வந்து மறவர் சமூகத்தோட வரலாற்றை பயன்படுத்தும் போது யாராவது கேள்வி கேட்க தானே செய்வாங்க. கேள்வியே கேட்கக்கூடாதா? ஏன் பயன்படுத்துகிறீங்க, அதற்கான காரணம் என்ன, ரீசன் என்ன, அதெல்லாம் நீங்கள் சொல்லணும்ல. அதை வந்து கேட்குறதுக்கான எல்லா உரிமைகளும் சமுதாய அரசியலில் சமுதாயத்திற்காக பேசக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நிறைய பேர் பேச மாட்டேங்காங்கன்னா அவங்க வந்து அரசியலில் ரொம்ப மூழ்கிட்டாங்க, அதனால் அவர்கள் பேச மாட்டேங்கிறார்கள். ஆனால் நம்ம பேசணும் நிச்சயமாக. இதே மாதிரி நம்ம கண்ணு தெரியாத வகையில் பல வரலாறுகளை நமக்கு முந்தைய தலைமுறை இழந்துட்டாங்க. அது உங்களுக்கே தெரியும் எந்தெந்த வரலாறுலாம் இழந்துக்கிட்டு வராங்கன்னு. ஸோ இந்த தலைமுறையில் நம்ம வந்து மொத்தமாக விட்ட எல்லா தலைமுறைக்கும் சேர்த்து பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால் வந்து நம்ம பேசுவோம். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.
இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா? இது நமக்கே சொந்தம்.